IBC Tamil உலக தமிழருக்கோர் உறவு பாலம். நேயர்களுக்கு வணக்கம். Saatai நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் டியூட் விக்கி. உலகத்திலேயே பணக்கார கடவுள்னு சொல்லப்படக்கூடிய திருப்பதி வெங்கடாச்சலபதி பற்றி ஒரு பிளாகர் படித்தேன். அதாவது திருப்பதியில் இருப்பது பெருமாள் சிலையே கிடையாது, அது ஒரு முருகன் சிலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமா மேலும் ஒரு சில தகவல்கள், அதாவது திருப்பதி மலையுடைய வரலாற்று குறிப்புகளை ஒரு சில புத்தகத்துல இருந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டப்ப மிகவும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியே வந்துச்சு. அந்த தகவல்களை தான் இந்த Saatai நிகழ்ச்சியில பார்க்க போறோம். எப்பயுமே Saatai நிகழ்ச்சியில முதல்ல படம் தரும் பாடம் பகுதியை பார்ப்போம், அதற்கு பிறகு உறக்க சொல்வோம் பகுதியை பார்ப்போம். இப்ப இந்த ரெண்டு பகுதியும் பிறகு பார்த்துக்கலாம். முதல்ல அறம் கூற்று பகுதியில பார்ப்போம். இந்த பகுதியில திருப்பதி கோயிலை பற்றிய வரலாறு, அதற்கு பின்னாடி மறைக்கப்பட்ட மர்மங்கள், இதோடைய முன்கதையை இந்த பகுதியில பார்க்கலாம். திருப்பதியில் இருக்கக்கூடிய சிலை ஒரு பெண் தெய்வ சிலையாக இருந்தது. அதற்கு பிறகு இது இன்று பெருமாளாக நின்றிருக்குது. இதை யாரு மாத்தினாங்க, எதுக்காக மாத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முன்கதையை பார்த்துட்டு போயிடலாம். இந்தியா அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில எப்படி கிறிஸ்டியானிட்டியும் இஸ்லாம் மதமும் பரப்பப்பட்டதோ அதே போலதான் தென்னகத்தை இருக்கக்கூடிய இந்தியாவுடைய பூர்வகுடி மக்கள் மத்தியில ஹிந்து மதமும் பரப்பப்பட்டது. அதற்கு முன்னர் வாழ்ந்த மக்கள் எல்லாருமே இயற்கை தெய்வங்களை தான் வணங்கி வந்தாங்க. அதாவது காடு, மலை, மலை போன்றவற்றை எல்லாம் வணங்கி வந்தாங்க. இப்படி இயற்கையை வணங்கி வந்த நம்ம திராவிட இன மக்கள் மீதுதான் ஆரிய கலப்பின் மூலமாக விநாயகர், சிவன், பெருமாள், பார்வதி இப்படிப்பட்ட இந்து மத கடவுளுடைய வழிபாடை அவங்க திணிச்சாங்க. இந்த திணிப்பு எப்படி நடந்தது அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தோம்னா உளவியல் ரீதியா ஒரு அர்த்தம் சொல்லலாம். அதாவது என்னுடைய மதத்தை பிறர்கிட்ட நான் திணிக்கணும்னா அவங்க பின்பற்றிட்டு வரக்கூடிய மதத்துல என்ன வழிமுறைகள் இருக்குதோ அது என் மதத்துல இருக்க மாதிரி அவங்கள்ட்ட காட்டினோம்னா போதும், எளிமையா என் மதத்துல இருக்கக்கூடிய வழக்கத்தை அவங்கள்ட்ட திணிச்சிடலாம். அந்த மாதிரி தான் குறிஞ்சி நிலத்து மக்கள் வணங்கி வந்த முருகன் என்ற தெய்வம், அந்த தெய்வத்துக்கு தாங்கள் வேட்டையாட பயன்படுத்தக்கூடிய வேலை கையில கொடுத்து அவங்க வணங்கி வந்தாங்க. இப்படி ஆண்டாண்டு காலமாக தமிழன் வணங்கி வந்த முருகன் என்ற தெய்வத்தை சிவனுடைய பையனா மாத்தி சுப்பிரமணியராக வழிபட வைத்தாங்க. இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்து மதம் என்பது நம்முடைய மக்கள் மத்தியில திணிக்கப்பட்டுச்சு. நான் சொல்லக்கூடிய வரலாறு என்பது இந்த ஆரிய கலப்பு நடக்கிறதுக்கு முந்தைய காலகட்டத்தில் நடந்த வரலாறு. இந்த வரலாறு நடக்கும் பொழுது மலைக்கு மேலே இருந்த மக்களுக்கும் மலைக்கு கீழே இருந்த மக்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அப்ப அந்த மலைக்கு மேலே இருந்த அந்த மலைவாழ் மக்கள் அவங்க வேட்டையாடி வாழ்ந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தங்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு கருங்கல் பெண் தெய்வ சிலையை வடிச்சு வணங்கி வந்தாங்க. அந்த பெண் தெய்வ சிலைக்கு தாங்கள் வேட்டையாடக்கூடிய மாமிசங்களை எல்லாம் படைச்சு வணங்கி வந்தாங்க. இப்படிதான் காலகாலமாக பெண் தெய்வ சிலையாக அந்த மலைவாழ் மக்களால் வழிபட்டு வரப்பட்டது அந்த காளியம்மன். அதற்கு பிறகுதான் மலைக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களும் மலை மேலே ஏறி அந்த காளியம்மனை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் ஆரிய கலப்பு நடக்குது. அந்த சமயத்துல சிவனை வணங்கக்கூடிய சைவ சமயத்து பிராமணர்கள் அந்த மலை மேல ஏறுறாங்க. அவங்க இந்த மாதிரியான ஒரு சிலைக்கு இப்படிப்பட்ட வழிபாடு நடக்குது அப்படிங்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. மேலும் பிற்காலத்துல இது செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு தலமாக மாறும் அப்படிங்கிறத முன்னரே அவங்க உணர்ந்தாங்களோ என்னவோ, அந்த சிலையை அவங்க கைப்பற்றணும்னு நினைச்சாங்க. உடனே மலைவாழ் மக்களை அழைச்சு, இப்படி நீங்க காளியம்மனை வணங்குனீங்கன்னா அந்த காளியம்மனுக்கு சக்தி வராது, அதனால எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க ஆகம மந்திரங்கள் ஓதி அந்த காளியம்மனுக்கு சக்தியை உண்டாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல இதுக்கு மலைவாழ் மக்கள் ஒத்துக்கல. அதற்கு பிறகு நம்மளுடைய காளியம்மனுக்கு சக்தி வந்தா அது நமக்கு நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு அந்த சிலையை அந்த பார்ப்பனர்கள் கையில கொடுக்கறாங்க. உடனே அந்த பார்ப்பனர்கள் அதை வாங்கின உடனே ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. அந்த கட்டுப்பாடுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே மலைவாழ் மக்கள் வந்து மாமிசங்களை படைக்க கூடாது, அது மாதிரி இந்த சிலையை சுத்தி ஒரு சன்னதி கட்டிடுவோம், அந்த சன்னதிக்குள்ள மலைவாழ் மக்கள் வந்து கும்பிடக்கூடாது, இந்த பார்ப்பனர்கள் தான் உள்ள உட்கார்ந்து ஆகம மந்திரங்கள் ஓதி இந்த மலைவாழ் காளியம்மனை வழிபட வைப்பாங்க. நம்மளுடைய சிலையை வச்சுட்டு இத்தனை கட்டுப்பாடுகள் நம்ம மத்தியில திணிக்கிறாங்களே அப்படின்னு முதல்ல சங்கடப்பட்ட அந்த மலைவாழ் மக்கள், சரி காளியம்மனுக்கு சக்தி வந்தா எல்லாம் சரிதான் அப்படின்னு எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய பொறுமையையும் சோதிச்சு பார்க்கிற மாதிரி ஒரு நாள் நடந்துச்சு. என்னன்னா, ஒரு நாள் அந்த மலைவாழ் மக்கள் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அந்த காளியம்மன் ஒரு ஆண் தெய்வமாக மாறி இருந்தது. ஆம், காளியம்மனாக இருந்தது சிவபெருமானாக மாறியிருந்தது. அந்த சிலையுடைய கையில நாகத்துடைய அச்சு பொருத்தப்பட்டு இருந்தது. தாங்கள் காலம் காலமாக வணங்கி வந்த காளியம்மன் சிலை திடீர்னு சிவனா மாறணும்னு அந்த மக்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அவங்க ஆயுதங்கள் ஏந்தி போராட ஆரம்பிக்கிறாங்க. எங்களுடைய காளியம்மன் சிலையை காளியம்மனாவே எங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல இருந்த சைவ சமயத்தை அந்தணருடைய புத்தி கூர்மைங்கிறது அன்று அவர்கள் ஏந்திய கத்தியுடைய கூர்மையை விடவும் வலிமையாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஆமா, ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு முடிவை எட்டலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை சைவ சமயத்த அந்தணர்களுக்கு சாதகமாக அமைந்தது. ஆம், அந்த ஆலயமானது சிவ ஆலயமாவே தொடரும் அப்படின்ற முடிவு எடுக்கப்பட்டது. இதற்கு ஒரு விலை அந்த மலைவாழ் மக்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அன்று அந்த மலைவாழ் மக்களுக்கு குலத்தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா தேன் எடுப்பது மற்றும் சவரம் செய்வது ஆகிய தொழில்கள் இருந்தது. அப்ப இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை வெளியே உட்கார்ந்து சவரம் செய்து அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை அவங்க எடுத்துக்கட்டும் அப்படின்ற ஒரு முறை உருவாக்கப்பட்டது. இப்படிதான் திருப்பதியில மொட்டையடிக்கக்கூடிய கலாச்சாரம்ங்கிறது துவங்குனுச்சு. இப்படி முழுக்க முழுக்க சிவ ஆலயமாவே மாற்றப்பட்டிருந்த அந்த திருப்பதி கோயில்ல சுப்பிரமணியம், அதாவது சிவனுடைய இளைய மகனான சுப்பிரமணியத்திற்கான ஆராதனையும் நடந்துச்சே தவிர அங்கே சுப்பிரமணியருடைய சிலை இல்லை. இது குரு புராணம் அப்படின்ற நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய மக்கள் அங்கிருந்தது முருகன் சிலை தான் அப்படின்னு சில குறிப்புகள்லாம் எழுதியிருந்தாங்க. ஆனா குரு புராணத்தின்படி அங்க இருந்தது சிவன் சிலை, அதற்கு சுப்பிரமணியத்திற்கான ஆராதனைகள்லாம் நடத்தப்பட்டுருச்சு. இப்படி முழுமையான சைவ ஆலயமாக மாற்றப்பட்டிருந்த அந்த திருப்பதி கோயிலில் இருக்கக்கூடிய சிலை எப்படி பெருமாளாக மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா, அதற்கு பின்னாடி நம்ம எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஒரு ஆன்மீகவாதி இருக்காரு. அவர் யாரு, அவர் செய்த சூழ்ச்சி வலை என்ன அப்படிங்கிறத இறுதியா வரக்கூடிய சவுக்கடி பகுதியில பார்ப்போம். திருப்பதி அப்படிங்கிறத மையப்படுத்தி எந்தெந்த மாதிரியான காட்சிகள் நம்ம தமிழ் திரைப்படத்துல வந்திருக்கு அப்படிங்கறத தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இது படம் தரும் பாடம்.
திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உகந்த மந்திரம் அப்படின்னு சொன்னோம்னா கோவிந்தா. இந்த கோவிந்தான்ற மந்திரத்தை பல நகைச்சுவை காட்சிகள்ல எல்லாத்தையும் இழந்துட்டாலோ இல்ல தவறான ஒரு செய்கைக்கு அறிகுறியாவோ பயன்படுத்தி பல நகைச்சுவை காட்சிகள் நம்ம தமிழ் திரைப்படங்கள்ல வந்திருக்கு. இதுல ரொம்ப குறிப்பா திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை மையப்படுத்திய மிகப்பெரிய நகைச்சுவை காட்சி ஒரு திரைப்படத்துல வந்திருக்கு. அதாவது விஸ்வநாதன் ராமமூர்த்தி என்ற திரைப்படம் அது. இந்த திரைப்படத்துல விவேக் அவர்களை பெருமாள் என்று தவறாக நினைத்து கோவை சரளா எப்படியெல்லாம் காதலிப்பார் அப்படின்னு அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. திருப்பதி மலைக்கோயில் இருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட வரலாறை தோண்டி பார்க்கும் பொழுது சைவ சமயத்திற்கும் வைணவ சமயத்திற்கும் அந்த நேரத்தில் நடந்த போரை மிக தெளிவாக நம்மளால பார்க்க முடியும். அப்ப சைவ சமயத்திற்கும் வைணவ சமயத்திற்கும் எப்படிப்பட்ட சண்டைகள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தமிழ் திரைப்படங்கள்ல பார்க்கணும்னா தசாவதாரம் திரைப்படத்துல ரொம்ப அருமையா காட்டியிருப்பாங்க. இந்தியால இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில எப்படி இந்து மதம் பரப்பப்பட்டது, ரொம்ப குறிப்பா குறிஞ்சி நிலத்து மக்கள் வணங்கக்கூடிய முருகன்ற கடவுளை எப்படி சிவனுடைய இரண்டாவது மகன் அப்படின்னு சொல்லி இந்து மதத்தை நம்ம மத்தியில திணிச்சாங்களோ அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டியை பரப்பணும் அப்படிங்கிறதுனால பேகன் மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை, அந்த பண்டிகை நாளன்று கிறிஸ்துமஸ் கொண்டாடினாதான் இந்த மக்களை தங்களுடைய மதத்துல மாற்றிக்கலாம் அப்படின்னு டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இதை ரொம்ப அழகா டாவின்சி கோட் திரைப்படத்துல ஒரு காட்சியில சொல்லியிருப்பாங்க. மக்கள் மத்தியில திருப்பதி சம்பந்தமான ஒரு சில கேள்விகளை முன்னெடுத்து வச்சிருந்தோம். அதற்கு அவர்களுடைய பதில்கள் எப்படி இருந்ததுங்கிறத அடுத்த பகுதியில பார்க்கிறோம். இது உரக்கச் சொல்வோம். மக்களுக்கான முதல் கேள்வி, பணம் அதிகமாக புழங்கக்கூடிய கோவில்னா உங்களுடைய நினைவுக்கு வரக்கூடிய கோயில் எது?
Tirupati temple.
India பொறுத்தளவுக்கு உலக மக்களுக்கு தெரிஞ்சது திருப்பதி கோயில்.
திருப்பதி. எனக்கு திருப்பதி கோயில் தாங்க.
அதிகமாக பணம் போடுற கோயில் வந்து திருப்பதி தான்.
திருப்பதி தான்.
திருப்பதி தான் சொல்லுவாங்க.
அடுத்த கேள்வி, திருப்பதி போயிட்டு வந்தா திருப்பம் வரும்னு சொல்றாங்கல்ல, அது எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு உலக பழமொழி அது. இந்த மாதிரி திருப்பதி சென்றதா திருப்பம் ஏற்படும் சொல்லுவாங்க.
ஒரு நம்பிக்கை தான். ஏதோ ஒரு விஷயத்தை நம்பி நம்ம பண்ணுறோம்னு வச்சுங்களேன். ஒரு நான் கோயிலுக்கு போகும்போது ஒன்று மட்டுமே நினச்சிட்டு போக மாட்டேன், ஒரு 10 விஷயம் நினச்சிட்டு போவேன். இந்த 10 விஷயத்தில் எப்படி இருந்தாலும் 1 2 நடந்துடும் இல்லைங்களா? ஸோ அதனால் எனக்கு ஏதோ ஒரு திருப்பதி போனோன்னா இந்த இது நடந்துருச்சு அந்த இது நடந்துருச்சுன்னு தான்.
வேண்டியது நினச்சி போகிறது நடக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க, விரும்பி போகிறாங்க. அதனால் வந்து திருப்பதின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
மக்களுக்கான மூன்றாவது கேள்வி, இஸ்லாம் மதம் கிறிஸ்துவ மதம் மாதிரி ஹிந்து மதமும் தமிழர்கள் மத்தியில பரப்பப்பட்ட மதம்னு சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்துஸ் எனக்கு தெரிஞ்சு எந்த விதத்துலையுமே மதத்தை பரப்புறதும் இல்லை. அவங்க மதத்தை விட்டு போகிறவங்கள நம்ம மதத்துக்கே திரும்ப வாங்க அப்படின்லாம் சொல்கிறதும் இல்லை.
எனக்கு தெரிஞ்சு இப்போ இல்லை, ஆதி காலத்தில் இருந்ததுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஆதிசங்கரர் அந்த மாதிரி காலங்கள்லாம் வந்து ஒரு இந்து மதத்தை ஒரு ஒருங்கிணைச்சு எல்லாம் இப்போ சதறி இருந்த காலத்தில் எல்லாம் ஒருங்கிணைச்சு பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்தாங்க.
மதத்தை வந்து நம்ம எல்லாமே நினைக்கிறது ஒரே ஜாதி ஒரே இது தான் சார். மதத்தை பரப்புறோன்னாக்கா அரசியல்வாதிங்க தான் மதத்தை பரப்புகிறாங்க.
இந்துக்கள் யாரும் அந்த மாதிரி பண்ணல.
மக்களுக்கான இறுதி கேள்வி, கோவிலுக்கு காணிக்கை வழங்குவது சரியா, இல்ல அந்த காசை வச்சு ஏழை மக்களுக்கு நல்லது செய்வது சரியா?
கொடுக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன் கடவுளுக்கு எதுவுமே. ஏன்னா என்டையர் வேர்ல்டே அவரோட தான். அப்போ நாம எதுக்கு அவருக்கு ஏதாவது கொடுக்கணும்? I don't think we need to give anything to him.
சிலருங்க ஏழைங்களுக்கும் செய்கிறாங்க, ஏழைங்களுக்கு அனாதைங்களுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் கோயிலுக்கு போனாக்கா திருப்பதிக்கு எதாவது முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு காணிக்கை போடுறது அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அதுதான்.
நான் நல்ல விதமாக சம்பாரிச்சேன்னு வச்சுங்களேன், ஏழைக்கு கொடுத்தேன்னா அது மன திருப்தி இருக்கும். ஆனால் அது பாவத்தை போக்காது. அது கோயிலில் போட்டோம்னா எனக்கு பாவத்தை போக்கிட்டுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுத்துருது.
நம்ம வேண்டி நடந்துருச்சு, சரி நம்ம அதுக்கு பதில் காணிக்கை செலுத்துறோன்னு அந்த காசு அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ண நமக்கு எதுவும் தெரிய போகிறதில்ல. அதே நம்ம கண்ணெதிர்க்க நம்ம வெளியே 4 குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலோ இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணாலோன்னா நமக்கு அது திருப்தி ஆகுது, அந்த குழந்தைங்களுக்கும் அது திருப்தி ஆகுதுல்ல.
ஏழைங்களுக்கு கொடுக்கலாம், மனசு வந்து ஏழைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
காணிக்கைன்னு போடுறது நான் நிறைய போட வேணாம், கம்மியாக போடலாம். கொஞ்சம் வந்து ஏழைங்க நிறைய நடுத்தர ஏழையாக இருக்கவங்களும் கொடுக்கலாம்.
அறம் கூற்று பகுதியில பார்த்த அந்த பாதி வரலாற்றுடைய தொடர்ச்சியை இந்த சவுக்கடி பகுதியில பார்க்கலாம். இப்படி தொடர்ச்சியா சைவ சமயத்தை ஆலயமாக மாற்றப்பட்டு சிவனுக்கான ஆராதனைகள், சுப்பிரமணியத்திற்கான ஆராதனைகள் தொடர்ச்சியா நடந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அது சரியாக 11ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்துச்சு. அந்த நேரத்துல தான் ராமானுஜர் அவருடைய தாய்மாமனான திருமலை நம்பி திருப்பதிக்கு அடிவாரத்துல இருந்த அவர் வீட்டுக்கு போய் ராமாயணம் படிக்கிறதுக்காக போறாரு. அப்பதான் அவருக்கு மலை மேல இந்த மாதிரி ஒரு சிவ வழிபாடு நடக்கிறது அப்படின்ற விஷயம் கேள்விப்படுறாரு. இந்த விஷயத்துல ஒரு மலைவாழ் மக்களுடைய காளியம்மன் சிலையாக இருந்ததை இந்த மாதிரி ஒரு சிவனாக மாற்றி சைவ சமயத்தை அந்தணர்கள் இப்படி ஒட்டுமொத்த கோயிலையும் தங்கள் வசத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கறத கேட்ட உடனே தங்களுடைய வைணவ கூட்டத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்துட்டு திருப்பதி மலை மேல ஏறுறாரு ராமானுஜர். அங்கே ஏறினதற்கு பிறகு ஒரு வாதத்தை வைக்கிறாரு. அதாவது இந்த இடம் எங்களுடைய பெருமாள் எழுந்தருளிய இடம், அதனால உள்ள இருக்கக்கூடிய சிலையானது பெருமாள் சிலை அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்குது. அப்ப சைவ சமயத்தை அந்தணர்கள், வைணவ சமயத்தை அந்தணர்கள் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பகவத் பஞ்சாயத்து அப்படின்னு ஒண்ணு நடக்குது. இந்த பஞ்சாயத்தை பண்ணி வச்சவர் யாருன்னா தொண்டமான் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னர். அந்த பஞ்சாயத்துல இல்ல இது பெருமாள் சிலை அப்படின்னு சில பேர் சொன்னாங்க, இல்ல இது சிவன் சிலை அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. இறுதியா ராமானுஜர் அதற்கு ஒரு தீர்வு கொடுக்கிறாரு. இந்த சிலை பெருமாளா இல்ல சிவனானு அந்த சிலையே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது சிவனுக்கான அடையாளமாக இருக்கக்கூடிய மான் மற்றும் மழு, அதுபோல பெருமாளுக்கான அடையாளமாக இருக்கக்கூடிய சங்கு சக்கரம், இது ரெண்டையும் உள்ள வச்சு சன்னதியை பூட்டிடலாம். காலையில வந்து பார்க்கும் பொழுது அந்த சிலை சிவனாக இருந்தால் இந்த மானையும் மழுவையும் கையில் எடுத்துக்கட்டும், இல்ல பெருமாளாக இருந்தால் இந்த சங்கு சக்கரத்தை கையில் எடுத்துக்கட்டும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்படுது. இதற்கேற்றாற்படி அந்த சன்னதிக்குள்ள இந்த ரெண்டு ஜோடி பொருட்களையும் உள்ள வச்சு பூட்டிடுறாங்க. காலையில வந்து பார்க்கும் பொழுது அந்த மான் மற்றும் மழு உடைந்து கிடந்தது. அது போக அந்த சங்கு சக்கரம் ரெண்டுமே அந்த சிலையுடைய தோள்பட்டையில பொருத்தப்பட்டு இருந்துச்சு. இந்த விஷயத்தை பார்த்தோன்ன சைவ சமயத்தை அந்தணர்கள் மலையை விட்டு கீழே இறங்கிறாங்க. ஒட்டுமொத்தமா அந்த மலை மேல இருக்கக்கூடிய திருப்பதி கோயிலானது வைணவ சமயத்தை அந்தணர்கள் கைக்கு மாறிடுச்சு. இப்படிதான் தொடர்ச்சியா இந்த நாள் வரைக்கும் அந்த சிலை பெருமாள் சிலையாக வணங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த கதையானது குரு புராணம் அப்படின்ற நூல்ல இருக்குது. இது போக இது சம்பந்தமான குறிப்புகள் ராமானுஜர் அந்தாதியிலையும் இருக்குது. இந்த குரு புராணத்தில் இருக்கக்கூடிய கதையை ஒட்டி இன்னொரு செவிவழி செய்தியும் இருக்குது. அந்த செவிவழி செய்தி என்னன்னா, அந்த சன்னதிக்குள்ள மான் மழு மற்றும் சங்கு சக்கரம் இது எல்லாத்தையும் வச்சு பூட்டினாங்க இல்லையா, அப்ப ராமானுஜர் மறுபடியும் இந்த சன்னதிக்கே போறாரு. ராமானுஜர் ஆதிசேஷன் என்ற பாம்புடைய அவதாரம் அப்படின்னு எல்லாருனாலையும் நம்பப்படுறவர். அதனால அவர் பாம்பா உருமாறி சன்னதியில அபிஷேகம் செஞ்சு அந்த அபிஷேக நீரானது வெளியே வர்றதுக்காக ஒரு துளை இருக்கும் இல்லையா, அது வழியாக பாம்பு போல உள்ள போய் இவர் தான் இந்த மான் மற்றும் மழுவை உடைச்சு எரிஞ்சிட்டு இந்த சங்கு சக்கரத்தை அந்த சிலையுடைய தோள்பட்டியில பொருத்தி வச்சாரு அப்படின்ற ஒரு செவிவழி செய்தியும் இருக்குது. இது வெறும் செவிவழி செய்தி தான். அது உண்மையிலே அவர் பாம்பா மாறி போனாரா இல்ல அந்த சன்னதியை பூட்டும் போது அவர் உள்ளேயே ஒளிந்திருந்தாரா அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். திருப்பதி மலைக்கோயிலுடைய வரலாற்றை பற்றி ஆராய்ச்சி செய்து கட்டுரை எழுதியிருந்த ராமானுஜ தாத்தாச்சாரியார் என்பவர் ஒருமுறை இந்த திருப்பதி கோயில் இருக்கக்கூடிய சிலையை சுற்றி வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்லியிருந்தார். அப்படி சுற்றி வரும் பொழுது ஒரு விஷயத்தை பார்த்திருக்காரு. அதாவது அந்த சிலைக்கு பின்னாடி பெண்கள் ஜடை பின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பகுதி இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பகுதியை வச்சுதான் அந்த சிலை பெண் தெய்வமாக இருந்து பிறகு ஆண் தெய்வமாக மாற்றப்பட்டது அப்படிங்கிறத அவர் ரொம்ப ஊர்ஜிதப்படுத்தி இருக்காரு. இந்து சமயத்துடைய சாஸ்திரப்படி ஒரு பெண் தெய்வ சிலை இருக்குன்னா அதற்கு பின்னாடி சிம்மம் வைக்கணும். அதே போல ஆண் தெய்வம் சிலை இருக்குன்னா அதற்கு பின்னாடி ரிஷபம் வைக்கணும். ஆனா இந்த திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலைக்கு பின்னாடி சிம்மம் தான் இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது அந்த சிம்மம்ங்கிறது எப்போ பொருத்தப்பட்டதுன்னா, இந்த சைவ சமயத்து அந்தணர்கள் இந்த காளியம்மனை ஒரு சன்னதிக்குள்ள அடைச்சாங்க இல்லையா, அப்பதான் இந்த சிம்ம சிலைகள் எல்லாம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்து சமயத்து சாஸ்திரப்படி ஒரு பெண் தெய்வ சிலைக்கு பக்கத்துல இன்னொரு பெண் தெய்வ சிலையை வச்சு வணங்கக்கூடாதுங்கிறது ஒரு முறை. அதனால தான் எல்லா கோயில்களிலும் பெருமாள் சிலைக்கு பக்கத்துல பிராட்டியுடைய சிலை இருக்கும். ஆனா முக்கியமா திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலைக்கு பக்கத்துல எந்த ஒரு பெண் தெய்வ சிலையுமே இருக்காது. ஏன்னா அங்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு அதுவே ஒரு பெண் தெய்வ சிலைன்றது நல்லாவே தெரியும். அதனால பத்மாவதி தாயாருடைய கோயில்ங்கிறது மலையுடைய அடிவாரத்துல வச்சிருப்பாங்க. மலைவாழ் காளியம்மனாக இருந்த அந்த சிலையை சிவன் சிலையாக மாற்றும் பொழுது அந்த சைவ சமயத்தை அந்தணர்கள் பாம்பு மாதிரியான ஒரு வடிவத்தை அந்த சிலையுடைய கையில பொருத்துனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வடிவம் இந்த நாள் வரைக்கும் அந்த பெருமாள்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கு. அது போக காலங்காலமாக சிவன் சிலையாக இருந்தப்ப நடந்த வில்வ அபிஷேகம்ங்கிறது இந்த நாள் வரைக்கும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. திருப்பதி மலையில இருக்கக்கூடிய அந்த சிலையை நகை ஆபரணங்கள் இல்லாம பார்த்துட்டோம்னா உள்ள இருக்கக்கூடிய பெண்மைக்கான வடிவம் வெளியே தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுனாலதான் எப்பயுமே இந்த ஆபரணங்கள்லாம் வச்சு அந்த சிலையை மறைச்சே வச்சிருக்காங்களோ அப்படின்ற சந்தேகமும் இப்ப எழுது. அப்படி அந்த மலை மேல இருக்கக்கூடிய பெருமாள் சிலைன்னு சொல்லப்படுது இல்லையா, அது உண்மையிலேயே ஒரு பெண் தெய்வ காளியம்மனாக இருந்தது. அந்த காளியம்மனுக்கு உண்மையான சொந்தக்காரங்க யாருன்னா அந்த கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து சபரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த பழங்குடியின மக்கள் தான் உண்மையான சொந்தக்காரங்க. அவங்களை ஏமாத்தி வெளியே உட்கார்ந்து மொட்டையடிக்க வச்சுட்டு இன்னைக்கு தேவஸ்தானம்ன்ற பேர்ல பார்ப்பனர்கள் உள்ள போய் ஒட்டுமொத்தமா அந்த சிலையை வச்சு மிகப்பெரிய வியாபாரம் செஞ்சு பணக்கார கடவுள் அப்படின்ற மாயையை உலகம் முழுவதும் உருவாக்கி இருக்காங்க. அடுத்த வாரம் வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து சவுக்கடி கொடுக்க காத்திருக்கோம் இந்த Saatai நிகழ்ச்சியில. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டியூட் விக்கி.